புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இதற்கு அப்பகுதியில் இருக்கும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமும் கனகங்கேரி பகுதியில் கழிவுநீரும் தான் காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக விசாரணை நடத்த வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்து முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். இதையடுத்து வருவாய்த்துறை சார்பில் உழவர்கள் வட்டாட்சியர் ராஜேஷ் கண்ணா, பொதுப்பணித்துறை சார்பில் இளநிலை பொறியாளர் பாலாஜி உள்ளிட்டோர் விசாரணை நடத்தினர். விபத்து நடந்த பகுதிக்கு அருகே உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கழிவுநீர் எங்கிருந்து வருகிறது, அங்கு நடக்கும் சுத்திகரிப்பு பணி மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வெளியேற்றும் பணி ஆகியவை தொடர்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், பொறியாளர்கள் அடங்கிய குழுவினர் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாடு குறித்தும் கனகன் ஏரியின் தற்போதைய நிலை குறித்தும் ஆய்வு செய்தனர்.
என்ன தான் இதில் நடக்குது, என்ன இங்கே பிரச்சனை இருக்குங்கிறது நேரில் வந்து பார்த்தா தான் தெரியுங்கிறதுக்காக இப்போ தான் நேர் நேரில் வந்தேன். இந்த சம்மந்தப்பட்ட இளநிலை பொறியாளர் அவரும் இந்த இடத்துக்கு வந்திருந்தார். சரி, அவர் தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணார், என்னென்ன ப்ராசஸ் இங்கே நடக்குது, இதனால் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறதை பார்த்துட்ருக்கோம். இதை இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதை பார்த்துட்டு இதை சம்மந்தப்பட்ட முழு விவரத்தையும் கலெக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
இதனிடையே விஷவாயு தாக்கிய பகுதியில் உள்ள வீடுகளில் கழிவறை குழாயை அரசே மாற்றித்தர வேண்டும் என ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.